ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். விஜயா வந்து பிளான் பண்ண மாதிரியே மனோஜை கூட்டிகிட்டு பேங்க்குக்கு போகிறாங்க. போன உடனேயே பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. மனோஜ் வந்துட்டு எதுக்காக இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தெரியல, இந்த ரோகிணி என்னை விட்டு போகிற மாதிரியே தெரியலம்மா அப்படின்றாங்க. ஏண்டா இவ்வளோ ஃபீல் பண்ணுற? இல்லை ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா, அவள் என்னை விட்டுட்டு போகிற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க விஜயா வந்து. நீ கவலைப்படாத, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அவளை உன் லைஃப்லேருந்து வெளியே துரத்து தானே நானும் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. ஆமாம், ஆனால் நான் என்ன பண்ணட்டும், அவள் என்னை விட்டுட்டு போகிற மாதிரியே தெரியலையேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே அவங்களோட அம்மா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா ஆச்சு? ஒன்றும் இல்லை, நான் வந்து அவகிட்ட போயிட்டு பேசினேன், ஆனால் அவள் வந்து உன்னை விட்டுட்டு நான் போக ரெடியாகவே இல்லை, நான் எப்பயும் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஓவராக பேசுகிறான். அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுமா அப்படின்றாங்க. நீ எதுக்காகடா அவகிட்ட போயிட்டு சொன்ன? நான் வந்து உன்கிட்ட இந்த மாதிரிலாம் போய் பேசுன்னு சொன்னேன்னா தேவையில்லாமல் எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க? அவள் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு உன்னை ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செக் போட்டு உன்னை எல்லா விஷயத்துலையும் தூக்கிட்டு இருக்கான். இப்போவும் உனக்கு அறிவு இல்லைன்னா என்னடா பண்ண முடியும்? படித்த முட்டாளாக ஆயிட்டியே, என்னம்மா நீயும் இப்படி என்னை திட்டுற? ஆமாண்டா, எல்லாரும் சொல்கிறது கரெக்டு தான், நீ தான் யார் சொல்கிறதும் கேட்கவே மாட்டேன்றியே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மீனா வந்துட்டு விஜயா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.